வானவில் பண்பாட்டு மையம் நடத்தும் முப்பத்தி ஓராம் ஆண்டு பாரதி விழா கவிதை போட்டி. தலைப்பு தண்ணீர் விட்டோ வளர்த்தோம். கவிதை வழங்குபவர் பாவலர் கருமலை தமிழாழன். இந்தியாவின் சுதந்திரமோ கடையில் வாங்கி இனிப்புதனை உண்பது போல் கிடைத்ததன்று. வந்தவரை எதிர்த்து உடன் அஞ்சி நம்மை வணங்கியவர் கொடுத்ததினால் பெற்றதன்று. சிந்தனைக்கும் எட்டாத இன்னல் ஏற்று சிதைந்துடலில் குருதி சிந்தி உயிரை ஈந்த முந்தைய நம் தலைமுறையின் தியாகத்தாலே முகிழ்ந்ததுதான் நாம் வாழும் இந்த நாடு. வங்காள துறைமுகமாம் சிட்டகாங்கில் வந்துதித்த சூர்யா சென் என்னும் வீரன் சிங்கம் போல் யுகாந்தரெனும் படை நடத்தி சிலிர்க்கின்ற கொரில்லா போர் முறையினாலே இங்கிலாந்தை எதிர்த்தவரின் கருவூலத்தை இயங்கி வந்த ஆயுதமாம் கிடங்கு தன்னை பொங்கும் தீ பசிக்குணவாய் சாம்பலாக்கி பொருதுகின்ற வெள்ளையனை நடுங்க வைத்தார். நடுங்க வைத்த புரட்சி புரட்சி வீரன் சூர்யா சென்னை நாட்டிற்கு எதிரான துரோகம் துரோகி என்றே அடுக்கடுக்காய் குற்றங்கள் சுமத்தி ஆண்ட அடக்குமுறை ஆங்கிலேய அரசாங்கத்தார் கொடுத்திட்ட வழக்கினிலே தூக்கிலேற்றி தொடுத்திட்ட வழக்கினிலே தூக்கிலேற்றி தொங்கவிட்டே உயிர் பறிக்க வேண்டுமென்று கொடுத்திட்டார் தண்டனையை. முகம் மலர்ந்தே கொடுமையினை இன்பமென்றே ஏற்றார் சென்னும். தூக்குதனில் இடும் முன்னர் அவரின் பற்கள் துடிதுடிக்க கத்தி சுத்தியாலே உடைத்தெடுத்தார். தூக்குதனில் இடும் முன்னர் விரல் நகங்கள் துடிதுடிக்க சதையோடு பீத்தெறிந்தார். தூக்குதனில் இடும் முன்னர் கைகால் மூட்டை துடிதுடிக்க கிளை முறித்தல் போல் முறித்தார். தூக்குதனில் இடும் முன்னர் நினைவிழந்தும் தூக்கிலிட்டே உடல் தன்னை கடலில் போட்டார். எண்ணிடவும் மனம் நடுங்கும் கொடுமை தன்னை எண்ணற்ற நம் முன்னோர் ஏற்றதாலே கண்ணான சுதந்திரம்தான் வந்ததன்றி கல்லெறிந்து விழும் கனி போன்றதன்று. மண்ணன்று இந்த நாடு தியாகத்தாலே மணக்கின்ற முன்னோர்தம் உடலின் கூறு. எண்ணத்தில் இதை பதித்து தூய நெஞ்சம் எண்ணத்தில் இதை பதித்து தூய நெஞ்சால் ஏற்றமுற காப்பதுவே நம்மின் பேறு. அந்தமானில் கல்சோறு உண்டு முன்னோர் அரும் உயிரில் பெற்றளித்த அருமை நாட்டை சொந்த நலன் ஒன்றினையே கொள்கையாக சேர்ந்து சிலர் அழிப்பதினை காண்பதோ நாம். அந்நியனை விரட்டுதற்கே ஒன்று சேர்ந்து அடக்குமுறை எதிர்த்திட்ட முன்னோர் போன்று முந்தி நின்று கயவரினை வீழ்த்தி நாட்டை முத்தாக ஒளிர வைக்க உறுதியேற்போம். நன்றி, வணக்கம்.